ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், தேர்தல் ஆணையர் திரு gyaneshkumar அவர்கள் தற்போது ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை வந்து டெல்லியில வந்து நடத்தினாரு. அதுல நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இது வந்து எப்போது தமிழகம் உட்பட அடுத்த தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்கள் நடத்தப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில அது சம்பந்தமான அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. நீங்க அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை முழுமையா நீங்க வந்து உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன அவர் வந்து அட்ரஸ் பண்றாரு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எப்படி கொண்டு வரலாம்னு இருக்கிறாங்க?
பத்திரிகையாளர்கள் நிறைய பேரை சந்திச்சிருக்காங்க. அதுல அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பீகாரினுடைய அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வெற்றிகரமாக நடந்தது. அதுல ஒருத்தர் கூட எங்களுக்கு இது வரைக்கும் அப்செக்ஷன் வரல, ஜீரோ கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இத்தனை டீட்டெயில்ஸ் பத்திரிகையாளர்கள் கொடுத்தது, உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்தது, அதெல்லாம் என்னன்றது யாருக்கும் புரியல. அடிஷனலா அவர் என்ன சொல்றாருன்னாக்க, அங்க எதிர்க்கட்சிகள் சொன்னாலும் எதிர்கட்சிகளுடைய பிஎல்ஏஸ் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதுல என்ன வருதுன்னு சொன்னா, இன்றைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது இந்தியா முழுவதும் இதை நடத்த போகிறோம், அதை முடிவு பண்ணியாச்சு. அதுல நீங்க வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ன்றது நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்து மூணு நாலுக்கு பிறகு இப்பதான் நடத்துறோம். இதுக்கான தேவை என்னன்னு சொல்லும்போது நாலு காரணங்கள் சொல்றாரு. ஒண்ணு, ஆட்கள் வந்து இடம்பெயர்ந்து போயிடுறாங்க. ரெண்டாவது வந்து இறந்தவர்களுடைய பெயர்கள் இருக்கு. மூணாவது வந்து பல இடங்கள்ல ஒரே ஆளுக்கு பேர் இருக்கு. நாலாவது வந்து வெளிநாட்டுல உள்ள சிலர் வந்து இங்க பதிவு செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை பார்க்கறதுன்றது தான் இதுக்கு அதை நடத்துறோன்றது. இதுல நமக்கு எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கேள்விகளும் நிபுணர்கள் சொல்லக்கூடிய கேள்விகளும் என்னன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய குடிமகனா நீ இல்லை என்பதை தீர்மானிக்க வேண்டியது தேர்தல் கமிஷன் கிடையாது, தேர்தல் கமிஷனுடைய வேலை இது இல்லை அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அதே மாரி அவர் சொல்றாரு, இல்லை அதே நாங்களும் அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு. ரொம்ப வேடிக்கையான ஒன்று இது என்னன்னா, ஒருத்தர் ரொம்ப தெளிவா ஒரு கேள்வியை கேட்டார்.
நீங்க இந்த வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வந்தவங்களெல்லாம் வெரிஃபை பண்றோம்னு சொல்றீங்களே, பீகார்ல அப்படி எத்தனை பேரை கண்டுபிடிச்சீங்க? வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க எத்தனை பேரை கண்டுபிடிச்சீங்க, அவங்க பேரை நீக்கி? இந்த கேள்விக்கு மட்டும் அவர் பதில் சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். பல பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, கேர்ஃபுல்லா அதை மட்டும் பதில் சொல்லாமலே விட்டார். அப்ப அவங்க பெருசா கண்டுபிடிக்கலன்றது நம்ம உண்மை. பத்திரிகைகள்ல ஏற்கனவே வந்திருக்கிறது. வெறும் மூணு பேர் தான் அப்படி நீக்கப்பட்டதாக செய்திகள் வந்திருக்கு. அது உண்மைன்றது இதுல நிரூபணமாகுது. இல்லைன்னா அவர் அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லியிருப்பார். அப்புறம் வந்து அதுல அவர் வந்து பட்டியல் போட்டு சொல்றாரு இதை எப்படி எல்லாம் செய்ய போறோன்றதுல. முதல் கட்டமாக ஃபேஸ் ஒன் வந்து பீகார் முடிச்சிருக்கிறோம். ஃபேஸ் டூல பன்னெண்டு மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த பன்னெண்டு மாநிலங்கள்ல தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்காளம் இதெல்லாம் வருது. அந்தமான் நிக்கோபார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஆஹ் பெரிய மாநிலங்கள் நிறைய வந்துருச்சு. ஆனா அதுல அஸ்ஸாம் மட்டும் விட்டுட்டாங்க.
ஓ!
அடுத்த தேர்தல் வந்து அஸ்ஸாம்லயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் இருக்கு. அப்போ அது பத்திரிகையாளர்களும் கேள்வி கேட்டாங்க, ஏன் அஸ்ஸாமை விட்டுட்டீங்கன்னும் போது அங்க சபா அதுக்கு அஸ்ஸாமுக்குன்னு சில சிறப்பு சட்டங்கள் இருக்கு, அதனால நாங்க இப்போ அதை அங்க செய்யல, அதை தனியா செய்வோம் அப்படின்னு சொல்லி மழுப்பலான ஒரு பழி பதில் சொன்னாங்க. உண்மையில என்ன நடக்குதுன்னு சொன்னா அஸ்ஸாம்ல பெரிய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒண்ணுலே அந்த என்ஆர்சியில யார் தான் இருக்கா இல்லைன்றதை கரெக்டா வெரிஃபை பண்ணி சொல்லுங்க. கொஞ்சம் பேரை ஜெயில பிடிச்சு வச்சிருக்கிறீங்க, எல்லாரையும் பயங்காட்டிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் நாங்க வந்து அங்க திருப்பியும் அந்த பட்டியல் திருத்தம்ன்றதை அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி எல்லா எதிர்கட்சிகளும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. அங்க இன்னொன்னு வந்து பெரிய பெரிய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஜுபின் கார்குன்னு ஒருத்தர் இறந்து போனார், ஒரு பாடகர். அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறோம்னு பேர்ல அரசுக்கு எதிராக எல்லா குரல் எழுப்புபவர்களும் சேர்ந்து கூட்டம் கூட்டமா டெய்லி போராட்டம் நடந்தது. அதனாலதான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றதுதான் என்னுடைய கருத்து. அப்புறம் அவர் ப்ரொசீஜர் சொல்றாரு. அந்த ப்ரொசீஜர்ல குறிப்பாக ஆஹ் நாங்க வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை மீட்டிங் நடத்திட்டோம். எங்களுடைய தேர்தல் ஆணையர்களோட, மாநில தேர்தல் ஆணையர்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்தாச்சு, சொல்லியாச்சு. இன்னையோட இந்த பன்னெண்டு மாநிலங்களுடைய பழைய இந்த பட்டியல் என்பது செல்லுபடியாகாது. நாளையிலிருந்து நாங்கள் இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கான ஃபார்ம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஃபார்ம் கொடுக்கறதுக்கான தொண்டர்களையும் அடையாளம் கண்டுகிட்டு இருக்கிறோம் அப்படின்றார். இந்த தொண்டர்கள்ன்றதுதான் ஒரு பெரிய கேள்வி வருது. பீகார்ல வந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டுன்னு சொன்னா, வாலண்டியர்ன பேர்ல ஏராளமான ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வந்து இந்த வேலையில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். பகிரங்கமாக பத்திரிகையில ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட சொல்லலை எங்களுக்கு வாலண்டியர் வேணும்னு சொல்லி. ஸோ அதே இது வந்து மற்ற மாநிலங்கள்லையும் நடக்கிறதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு அப்படிப்பட்ட கேடர் இருக்கு. அடுத்து அவங்க இந்த ப்ரொசீஜர்ல என்ன சொல்றாருன்னு சொன்னா, முதல்ல வந்து நாங்க வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்போம், ஃபார்ம் சிக்ஸ், அதை நிரப்பி கொடுக்கணும். அந்த நிரப்பி கொடுக்கறதுக்கு வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸு கூட உதவி செய்யலாம், ஆன்லைன்லயும் நீங்க பண்ணணும்னா பண்ணலாம் அப்படின்றதுல நான் சிக்கலான விஷயங்களை மட்டும் உங்களுக்கு ஹைலைட்டுக்காக சொல்றேன். மைக்ரன்ட் லேபரர்ஸ், புலம்பெயர்ந்தவர்கள் ஆன்லைன்லேயே அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்ப இது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூத் லெவல்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃபார்ம் கொடுக்கறத பூத் லெவல் ஏஜென்ட் ஓரளவுக்கு கண்காணிக்க முடியும், அவங்க ஒரு கமிட்டியோட இருந்து. ஆனா ஆன்லைன்ல யார் பண்றா, யார் டிலீட் பண்றா, யார் ஆட் பண்றான்றத மானிட்டர் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதுல ஒரு பெரிய மோசடிகள் நடக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஏராளமான புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை சேர்ப்பதற்கான முயற்சி இதுல நடக்குதுன்றதை இன்னைக்கு ஏற்கனவே பலரும் சுட்டி காட்டி இருக்கிறார். ஸோ இந்த அந்த ஒரு ஆபத்து இருக்கு. மற்றபடி இந்த ப்ரொசீஜர்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு வித்தியாசம், இந்த ஃபார்ம் முதல்ல நிரப்பி கொடுக்கும் போது நீங்க வேற எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டாம். அதுல குறிப்பாக ரெண்டாயிரத்து மூணு நாலுல வந்து S I R ல உங்க லிஸ்ட் இருந்ததுன்னு சொன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க பதிவு செய்து தருவீங்க, அந்த ஃபார்ம் மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா போதும்னு. அதுக்கு என்ன வழிமுறைன்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வாக்காளர்களும் பார்க்க வேண்டிய, உடனடியாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய வெப்சைட்ல ஓட்டர்ஸ்ன்னு ஒரு பிரிவு கொடுத்து அதுல வந்து ரெண்டாயிரத்து மூணு மூணு நாலுல இருந்த S I R உடைய ஃபுல் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம், பண்ண போறோம், நாளை பண்ணிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல போய் நீங்க உங்க பேர் இருக்காதான்னு பாக்குறதுக்கு முதல்ல நீங்க உங்க ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க, அடுத்து உங்க டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்க, கான்ஸ்டிடியூன்சியை செலக்ட் பண்ணுங்க. அதுல போய் உங்க பேரை போட்டு பாத்தீங்கன்னா உங்க பேர் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிரும்ன்றாங்க. இது எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு வேலை, கட்டாயமாக உடனடியாக செய்ய வேண்டியது இருக்குதுன்றது என்னுடைய கருத்து.
அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த பட்டியலை பொறுத்தவரையில அவர் டேட்டே கொடுத்துட்டாங்க, எந்த டேட்டுக்குள்ள நீங்க இதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் டேட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த டேட்ல என்ன வருதுன்னு சொன்னா, இப்போ இன்னும் ஒரு வாரத்துல ஃபார்ம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஃபார்ம் நிரப்பி வாங்குறதுக்காக மூணு தடவை வரைக்கும் அவங்க வீடுகளுக்கு போய் வெரிஃபை பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி எட்டாம் தேதியோட இது எல்லாமே முடிஞ்சிடும்.
ம்.
ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி ஃபைனல் இது போடுவோம். அப்புறம் அதுல அப்போ ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தாலும் கூட நீங்க கொடுக்கலாம். அந்த அப்ஜெக்ஷனை வாங்கிட்டு அதை வெரிஃபை பண்ணிட்டு பிப்ரவரி ஏழோட இந்த ப்ராசஸை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ!
இதுல கேரளாவில் ஒரு பிரச்சனை வருது. கேரளாவில் ஏற்கனவே சட்டமன்றத்துல அவங்க ஒரு இது பாஸ் பண்ணியிருக்காங்க.
தீர்மானம்.
இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தக்கூடாது, காரணம் அங்க பஞ்சாயத்து தேர்தல் நடக்க போகிறது. அதுக்கு சிம்பிளா அவர் என்ன ஒரு பதில் சொல்லிட்டாருன்னா, அங்க வந்து பஞ்சாயத்து தேர்தல் நடக்கிறதாக இருக்கலாம், ஆனால் இது வரைக்கும் எதுவும் நோட்டிபிகேஷன் கொடுக்கல, அதனால நாங்க வந்து இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சப்போஸ் நாளை கேரளாவில் வந்து நாளையே வந்து பஞ்சாயத்து தேர்தலுக்கான நாட்களை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்போ இது என்ன ஆகும்ன்றது தெரியாது.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல வந்து அவர் சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் பல முறை சொல்லி இருக்கிறது, ஆதார் கார்டு என்பது ஒரு இந்திய குடிமகன் என்பதற்கான உத்தரவாதம் இல்லை அப்படின்றத. இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறதுனால அந்த லிஸ்ட்ல பன்னெண்டாவது இதுல வந்து ஆதாரையும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சான்றிதழ் கொடுக்கறது தான் நமக்கு வந்து பல நேரங்கள்ல பிரச்சனை வரும். அப்பாவோட சான்றிதழ் கொடுக்கணும், அம்மாவோட இது வரலாம், பர்த் சர்டிபிகேட் இல்லாமல் இருக்கலாம். இருக்கும்போது வரக்கூடிய சிக்கலுக்கு என்னன்றதுல இப்போ சொல்லல. மேற்கு வங்காளத்துல அவங்க எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்களே, அப்ப என்ன செய்ய போறீங்கன்னும் போது அவர் என்ன சொல்றாருன்னாக்கி, article three twenty four of the constitution தான் எங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்திருக்கிறது, தேர்தல் ஆணையம் இதை செய்யணும்னு, இதுல மாநிலங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இனி நாளையிலிருந்து இந்த மாநிலங்களுடைய அரசியல் கட்சிகள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்றதை பார்க்கணும். இதுல வரக்கூடிய இந்த கோளாறுகள் நான் சில விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த கோளாறுகளை சரி செய்வதற்கு என்ன வழி இருக்குது, எப்படி செய்ய போறாங்கன்றதெல்லாம் வந்து இன்னும் கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. அதை வேகமாக அரசியல் கட்சிகள் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுகவினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பிஎல்ஏஸோட மீட்டிங் நாளை இருக்குது. அதில் முதல்வர் பேச போறார். அவர் என்ன சொல்ல போகிறார், என்ன வழிகாட்டுதல் கொடுக்க போகிறாருன்னு கவனமாக பார்க்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி மற்ற மாநிலங்கள் கேரளா, மேற்கு வங்காளத்துல எல்லாம் என்ன செய்ய போறாங்கன்றதை பார்க்கணும். ஸோ மொத்தத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா போன தடவை செய்த அவசர கோலத்துல செய்ததை விட இதுல கொஞ்சம் முறைகள் சரியாக கொண்டு வருவதற்கான சில முயற்சிகள் நடக்குது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்லைன்ல மாற்றங்கள் பண்ணிக்கலாம்னா அதை எப்படி செய்ய போறாங்க நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஆன்லைன்ல உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய ஃபோன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் பயன்படுத்தி மாற்றங்கள் செய்கிறது சாத்தியம்ன்றதை நிரூபிச்சு காட்டினாங்க. இப்போ அதுக்கெல்லாம் அந்த டெக்னாலஜியில ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்களா, என்ன பாதுகாப்பு இருக்குதுன்றதெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்தா தான் தெரியும். நானும் எலெக்ஷன் சைட்ல போய் வெரிஃபை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கிறேன். மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பேர்களை உடனடியாக வெரிஃபை பண்ணி பார்க்கறது நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன்.
சார், இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழ்நாட்டுல இப்ப நடக்க போகுது அப்படின்னா, இப்போ இந்த பதினோரு டாக்குமெண்ட் அல்லாது இப்போ ஆதார் கார்டு இருந்தாலே போதுமானதா? வேற என்னென்னலாம் வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல வந்து சொல்லப்படுது? அ அதே போல இங்க வந்து அ பிஜேபி எந்த அஜெண்டாவோட செயல்படுவாங்க? இப்ப மாஸ் எக்ஸ்க்ளூஷன் தான் அவங்களுடைய இதுவா? அல்லது இன்க்ளூஷன் சில பேர் சொல்றாங்க. வட இந்தியர்களுக்கு இங்க அதிக பேருக்கு வந்து வ வாக்கா வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பதற்கு இங்க வாய்ப்பு குடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ we இங்க வந்து சுமூகமா எடுக்க எடு எடுக்கப்பட்டுருமா? அல்லது இங்க ஏதேனும் வந்து குளறுபடிகள், இந்த தே- பட்டியலில் ஏதேனும் வந்து முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கா?
சில குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அதுல ஒண்ணு புதுசா அனௌன்ஸ் பண்ணது என்னன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய போலிங் பூத்தெல்லாம் வந்து சிலதுல எல்லாம் நிறைய ஆட்கள் இருக்காங்க, அதனால சராசரி ஆயிரத்தி இருநூறு இருக்கிற மாதிரி போலிங் பூத்தெல்லாம் மாத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன மோசடி வேணாலும் நடக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கக்கூடிய பூத்துல சப்போஸ் அவங்களுக்கு இப்போ கன்னியாகுமரி எடுத்துக்கிடுங்களேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சிறுபான்மையினர்களுடைய ஓட்டுகள் எல்லாம் நிறைய நீக்குனாங்க.
ம்.
இப்போ அவங்கள ரேஷனலைசேஷன் சொல்லி அந்த பூத்தை வந்து மீனவர்கள் இருக்கக்கூடிய பகுதி இல்லாம அதுக்கு தூரத்துல கொண்டு பூத்தை மாத்தினாங்கன்னு வச்சுக்கிடுங்க.
அப்ப அங்க உள்ள ஓட்டிங் பர்சன்டேஜ் குறையிறதுக்கான வாய்ப்பு. பல இடங்கள்ல அஸ்ஸாம்ல வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு போடாமல் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்கு வந்து பாராமிலிட்டரியே யூஸ் பண்ணாங்க போன எலெக்ஷன்ல. அப்ப இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கு கூடுதலான வாய்ப்பு இருக்கு. இனி பூத்து எங்க இருக்குன்னு தெரியாமல் சிலர் ஓட்டு போடாமல் போறதுக்கும், நம்ம படித்தவர்களுக்கு பிரச்சனை இருக்காது, எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும். இங்க கூடுதலான வாக்காளர்களை சேர்க்கிறதுன்றதுல என்ன முயற்சி நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா, இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நிறைய பேரை பட்டியலில் சேர்க்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நடக்கும். ஏற்கனவே தமிழிசை, ராஜா, நயினார் இவங்கெல்லாம் வந்து ஏன் அவங்களெல்லாம் இங்கே சேர்க்கக்கூடாது, இது வந்து சட்டப்படி உரிமை, அவங்களும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தானே, அவங்கள எப்படி நீங்க வந்து கூடாதுன்னு சொல்லலாம்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறதுல இருந்து தெரியுது அவங்க அதுக்கு ஆட்களை ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அதே மாதிரி மத்திய அமைச்சர்கள் பலரும் வந்து இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நேரடியாக அந்தந்த மாநிலத்தில் உள்ளவங்களை தனித்தனியா சந்திச்சுட்டு போறாங்கன்றது அனௌன்ஸ்மெண்ட் இல்லாம, சைரன் போடாம, இது போலீஸ் எஸ்கார்ட் இல்லாம போய் மக்களை சந்திக்கிறது திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல, சென்னையில நடந்திருக்குதுன்றது பல பத்திரிகையாளர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து இது நீங்கள் உங்க பேரை சேரு சேருன்னு சொல்லி சேர்த்து விட்டு, சரி இங்க இருக்காங்க உன் பொண்டாட்டி பேரையும் சேர்த்துக்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எல்லாம் செய்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல ஆஹ் இங்க தமிழ்நாட்டுல நிறைய இலங்கை அகதிகள் இருக்காங்க. ஸோ அந்த இலங்கை அகதிகளை அவங்களுக்கு இந்த ப்ரூஃப் எதுவும் இருக்காது. அவங்க ரெண்டாயிரத்து மூணு ரெண்டாயிரத்து நாலு லிஸ்ட்ல எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் இல்லை, அதனால உங்களுடைய வாக்குரிமை இங்க முடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி சொல்லும்போது சில தொகுதிகள்ல அந்த தொகுதியே பெரிய பாதிப்பு வரும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், நீலகிரி, அங்க ஏராளமான தேயிலை தோட்ட ஊழியர்கள் இருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாம் இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்தவங்க. அவங்க எல்லாம் நீங்க வந்து இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையை எடுத்தாச்சுன்னு சொன்னா திமுகவுக்கே அங்க வெற்றி பெறுவது பெரிய சிக்கலா.
ஓ!
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில வானதி சீனிவாசன் ஜெயிச்ச போது எட்டாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சாங்க. அந்த தொகுதியை பொறுத்தவரை ஏராளமான வட மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க. அங்க அவங்க கூடால சொந்தக்காரங்க அப்படின்லாம் கொண்டு சேர்க்கறது வந்து அப்போ கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி வடமாநில வாக்காளர்களை வச்சே ஜெயிச்சதை கண்கூடாக பார்த்துருக்குறோம் ஒரு அசம்பிளி தொகுதியில. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்களை அவங்களுடைய சொந்தக்காரங்களெல்லாம் இங்கே பதிவு செய்யுங்க. ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஆன்லைன்லேயே நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பதிவு செய்து கொள்ளலாம்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அப்போ அப்படி பண்ணும்போது அதெல்லாம் வந்து பிஎல்ஓஸ் எப்படி கவன கரெக்டாக கண்காணிப்பாங்க, பிஎல்ஏக்கு அது எப்படி தெரியுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த ஒரு முயற்சியும் நடக்கும், டிலீஷனும் ஒரு பக்கத்துல நடக்கும், அடிஷனும் அதே மாதிரி நடக்கும். அந்த ஒரு உள்நோக்கத்தோட தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ரொம்ப கூர்மையாக கண்காணிக்க வேண்டியது இருக்கு.
இப்போ இந்த இதை வந்து முழு வீச்சாக எதிர்க்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வந்து தமிழ்நாட்டுல வந்து விளங்கி வருது. நம்ம முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இதற்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பாராமல் எல்லாரும் இதற்கு வந்து எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இதை பின்வாங்குவதற்கு எல்லாரும் முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு நமக்கு இன்னும் தெரியல. பிஜேபி நிச்சயமா அவங்களுடைய அஜெண்டா தான் இந்த S I R ன்னு நமக்கு தெரிய வருது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ய வேண்டும்? வெஸ்ட் பெங்கால்ல கூறப்படுகிறது, அங்கே மம்தா பானர்ஜி அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார். என்னுடைய என்னுடைய மாநிலத்தினுடைய அரசு ஊழியரை இந்த பணிக்கு நான் செய்ய நான் ஒத்துழைக்க மாட்டேன், ஒத்துழையாமை இயக்கம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்றாங்க. அப்போ வெஸ்ட் பெங்கால்ல இதோட பயங்கரமான பாதிப்பு இருக்கும். ஏன்னா அங்கதான் வந்து வெளி மா வெளிநாட்டினுடன் இருக்கக்கூடிய அந்த எல்லை தொடர்பு இருக்கிறதுனால பங்களாதேஷ் ஊடுருவல்காரர்கள் சொல்லி ஈஸியா அவங்க வந்து எக்ஸ்க்ளூஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலையில இப்போ தமிழ்நாட்டு இதுல பாதிக்கப்படும்ங்கிற ஒரு கருத்தைப்பட நீங்க சொல்றீங்க. அப்ப எதிர்கட்சிகள் முன்னெடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன?
கேரளாவில் எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்தே, சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ் எல்லாருமே சேர்ந்து சட்டமன்றத்திலேயே ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதை மதிக்கிற மாதிரி தெரியல இவங்க. ஒண்ணு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திருமா வந்து அவர்கள் ஏற்கனவே எல்லா கட்சிகளுடைய கூட்டம் நடத்துங்கன்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. அது எப்ப நடத்த போறாங்கன்னு தெரியல, நடத்தணும் கட்டாயமாக. அதிமுகவினுடைய ஸ்டாண்ட் என்னன்றதா வெளியே தெரியட்டுமே. ஒரு அனைத்து கட்சிகள் கூட்டத்தை நடத்தி அதுல ஒவ்வொரு கட்சியும் அதனுடைய ஸ்டாண்ட் என்னன்றது சொல்லட்டும், அதுல இருந்து மக்களுக்கு தெளிவு கிடைக்கட்டும், இவங்க எங்க நினைக்க நிக்கிறாங்கன்றது தெரியட்டும். அதனால என்னை பொறுத்தவரையில திமுக உடனடியாக அந்த அனைத்து கட்சிகள் கூட்டத்தை கூட்டணும்.
ம்.
ரெண்டாவது, இதுல எங்கெங்க சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ இந்த சிக்கல்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது?
ஓகே.
இப்போ குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை நீ இந்த நாட்டினுடைய குடிமகனா இல்லையா அப்படின்றத டெஸ்ட் வெரிஃபை பண்றது உன்னுடைய வேலை இல்லை. அதை நீ அனாவசியமாக இதுல கொண்டு வராத அப்படின்றது தான் முக்கியம். இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒண்ணு என்ன சொன்னாருன்னாக்கி, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஐடி கார்டு இருந்ததுனாக்கி அந்த ஐடி கார்டை எபிக் ஐடி கார்டு கையில இருந்ததுன்னாக்கி அந்த கார்டை அப்படியே பயன்படுத்துவோம் அப்படின்ன மாதிரி சொல்லியிருக்கிறார். இது இந்த ரெண்டாயிரத்து மூணு இருபத்தி நாலு லிஸ்ட்ல இருக்க, இது ரெண்டாயிரத்து நாலு லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கா இல்லை இப்போ உள்ளவங்களுக்கும் பொருந்துமான்றது தெளிவுபடுத்தப்படவில்லை. அதனால அந்த ஃபுல் பவர் பாயிண்ட்ல அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வரல. நாளை வந்து எலெக்ஷன் கமிஷன் இதுல உள்ள ரூல்ஸ் எல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அது பார்த்தோம்னா தான் அது முழுமையாக தெரியும் என்ன முறைகேடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எதுல கரெக்ஷன் பண்ணணும். எனவே பட்டியலை திருத்துறதுல யாருக்கும் எதிர்ப்பு இல்லை. ஆனா இதை வந்து சிறப்பு திருத்தம்னு புறைய பேர்ல குடிமக்களுடைய உரிமையை டெஸ்ட் பண்ணணுன்றது மட்டும்தான் தப்புன்றதை சொல்லி பொறுத்து பார்க்க.
சோ அப்ப எதிர்க்கட்சிகள் என்ன முன்னெடுக்க வேண்டும் சார்?
என்ன என்ன கேட்டா முதல்ல அனைத்து கட்சிகள் கூட்டம் கூட்டப்பட வேண்டும். இந்த முறைகேடுகள் எங்கெங்க என்னென்ன முறைகேடுகள் இருக்குது நடந்திருக்குதுன்றது பீகார்ல இருந்து பத்திரிகையாளர்கள், ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்த உதாரணங்கள் நிறைய இருக்கு. இது இல்லாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்யணுன்றதை தேர்தல் ஆணையத்துக்கு தெளிவாக சொல்லணும். அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளலைன்னாக்கி போராட்டம் தான், அறவழி போராட்டம் தான் தீர்வு.
Okay sir. அ நிச்சயமா அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.